ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு வருகின்ற செவ்வாய்க்கிழமை, அதாவது இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி. உங்களுடைய கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், துன்பங்கள் அனைத்தும் கரைந்து போவதற்கு ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு தீபத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். செவ்வாய்க்கிழமையோடு இந்த சங்கடஹர சதுர்த்தி வந்திருக்கிறது ரொம்பவும் சிறப்புங்க. தவறாமல் இந்த தீபத்தை மாலை நேரம் வீட்டுல இதை ஏற்றுங்க, கோவில்கள்லையும் ஏற்றலாம். இந்த தீப வழிபாடு எப்படி செய்வது, செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னாலே விநாயகர் வழிபாடு பண்ணுவோம். சங்கடங்களை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா அது இந்த சங்கடஹர சதுர்த்தி தாங்க. எப்பொழுதுமே மாதத்துல தேய்பிறை வளர்பிறை நாட்கள் வரும். பௌர்ணமி முடிந்து வருகின்ற இந்த நாளை நம்ம தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பௌர்ணமி முடிந்து வருகின்ற ஐந்தாவது நாளை தான் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். எல்லோருக்கும் வாழ்க்கையில எப்பொழுதுமே கடன் இல்லாத வாழ்க்கைய வாழணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைத்து பார்ப்பாங்க. நம்ம சந்தோஷமாக நிம்மதியாக செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்ற ஆசை இருக்கும். சரி, அதற்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கின்ற துன்பங்கள் கஷ்டங்கள் காணாமல் போவதற்கு இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாடு பண்ணணும். வீட்டுல விநாயகர் படம் இருந்தாலும் விக்கிரகம் இருந்தாலும் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்க அபிஷேகம் பண்ணி விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும். அதாவது பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், சந்தனம், இது எல்லாமே விநாயகர் பெருமானுக்கு மாலை நேரத்துல கோவில்கள்ல பண்ணுவாங்க. நீங்க அபிஷேக பொருட்களும் வாங்கி கொடுக்கலாம். வீட்டுல விக்கிரகம் இருந்தா நீங்களும் அபிஷேகம் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை, அதாவது தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்றத சொல்லிடுறேன். இப்பொழுது இந்த சங்கடஹர சதுர்த்தி திதி எப்பொழுது இருக்கின்றது, எது வரைக்கும் இருக்கு அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். இந்த திருதியை திதி வந்து அதிகாலை வேளையில, அதாவது ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை வேளையிலேயே பிறந்து விடுகின்றது. காலை மூணு மணி இருபத்தெட்டு நிமிடத்திற்கு பிறந்து இது மறுநாள் காலை நாலு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இந்த சதுர்த்தி திதியை தவற விடாதீங்க. அதாவது நீங்க பிரம்ம முகூர்த்த பூஜை செவ்வாய்க்கிழமை காலையில செய்யறதா இருந்தாலும் விநாயகர் வழிபாட்டோடு செய்யுங்க. அப்பொழுதும் இந்த தீபத்தை ஏத்தலாம். மாலை நேரமாக இருந்தாலும் ஆறு மணி இருந்தாலுமே இந்த தீபத்தை நீங்க ஏத்தலாம். இதற்கு நமக்கு தேவையானது என்னன்னு பாத்தீங்கன்னா, அச்சு வெல்லம் இரண்டு எடுத்துக்கோங்க.
இந்த அச்சு வெல்லம் கடைகள்ல கிடைக்கும். நீங்க வீட்டுல எத்தனை விளக்கு எப்பொழுது ஏற்றினாலும் சரி, ஒரு சிறிய தட்டுல என்ன பண்ணுங்க, வெற்றிலையோ இல்ல பச்சரிசியோ பரப்பிட்டு அதற்கு மேல அச்சு வெல்லத்தை வச்சுக்கோங்க. அச்சு வெல்லத்தை வச்சுட்டு அதுல நெய், பசு நெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றியோ பசு நெய் ஊற்றியோ தீபம் ஏத்துங்க. பசு நெய்யாக இருந்தால் ரொம்பவும் நல்லது. பூஜை அறையில வைத்து இந்த தீபத்தை விநாயகர் படத்திற்கு முன்பாக, விநாயகர் விக்கிரகத்திற்கு முன்பாக வைத்து வழிபாடு பண்ணலாம். இப்படி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது விநாயகருக்கு உரிய அருகம்புல் ஒரு ரூபாய் நாணயம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. எருக்கம் பூ இருந்தா எருக்கம் பூ விநாயகருக்கு வைங்க. அது வெள்ளை இருக்கோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சங்குப்பூ எருக்கம் பூ வைக்கலாம். முக்கியமா மஞ்சளில் விநாயகரை பிடித்து வைங்க. அடுத்தது நான் சொல்லக்கூடியதை எல்லாமே ஒவ்வொன்றாக நீங்க செய்துக்கிட்டே வாங்க. ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. வெள்ளை நிற பேப்பர் எடுத்துட்டு அதுல மஞ்சள்ல உங்களுக்கு எவ்வளவு கடன் தீரணுமோ அதை எழுதிக்கோங்க. உதாரணமா ஒரு லட்சம், பத்து லட்சம் அதை எழுதிட்டு விநாயகருடைய பாதத்துல வச்சிருங்க. இதை வைத்துட்டு நீங்க வழிபாடு எல்லாமே செய்துட்டு மறுநாள் இந்த பேப்பரை எடுத்துட்டு போய் ஓடுகின்ற தண்ணீர்ல விட்டுடுங்க. ஆறு, குளம், கோவில் குளம் இதுல கூட நீங்க விடலாம். இந்த பேப்பரை விட்டுட்டீங்கன்னா இது உங்களுக்கு உங்களுடைய கடனை கரைந்து போக உதவி செய்யும். இந்த அச்சு வெள்ள தீபம் நீங்க ஏத்துறீங்க பாருங்க, இது பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாழ்க்கை எப்பொழுதும் இந்த வெள்ளம் போல இனிப்பாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வேண்டுதல் வைக்கும் பொழுது ரொம்பவும் சந்தோஷமா வேண்டுதல் வைங்க. உங்களுக்கு இருக்கின்ற கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையுமே வந்து சொல்லி அழற வேண்டுதலா இருக்கக்கூடாது. இந்த வெள்ளமும் உங்களுடைய வாழ்க்கையும் ஒன்று. அதாவது வெள்ளம் தித்திக்கிற மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் தித்திக்கணும். மனநிறைவோடு இந்த வழிபாட்டை நீங்க பண்ணணும். ஒரு இரண்டு நிமிடமாவது கண்களை மூடி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க விநாயகரிடம். ஓம் கம் கணபதியே நமஹா, ஓம் கம் கணபதியே நமஹா, ஓம் கம் கணபதியே நமஹா. ரொம்பவும் சக்தி வாய்ந்த மந்திரம். இதை நீங்க விநாயகர் பெருமானுக்கு குறைந்தது ஒன்பது முறை, அதிகபட்சம் நூத்தி எட்டு முறை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதற்கப்புறமா இந்த தீபம் ஒரு ஐந்து நிமிடமாவது எரியட்டும். அந்த அச்சு வெள்ளத்துல நடுவுல குழி இருக்கும், அதுல எவ்வளவு எண்ணெய் இருக்கோ அந்த அளவுக்கு எரியும், போதும். இதை நீங்க என்ன பண்ணலாம், மறுநாள் இந்த வெல்லத்தை எடுத்து பசுமாட்டிற்கு கொடுத்துருங்க. இல்லை இதை உடைத்து காக்கை குருவிகளுக்கு நீங்க போட்டுடலாம். இப்படி நீங்க செய்துட்டு வரும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டங்கள் கரைந்து போகும். எப்படி இந்த வெல்லம் அந்த விளக்கு எரிய எரிய கரைகின்றதோ அதே மாதிரி தாங்க இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்று, தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி அன்று நம்முடைய துன்பங்கள் தேய்ந்து போவதற்கு இந்த விளக்கு நம்ம ஏத்துறோம். கண்டிப்பாக நம்முடைய துன்பங்கள் காணாமல் போகும், கஷ்டங்கள் காணாமல் போகும்.
அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியம் ஏதாவது செய்து வைங்க. வெல்லத்தில் கலந்த நெய்வேத்தியம், அது எள்ளு உருண்டையோ கொழுக்கட்டையோ இல்லைன்னா அந்த பொரி உருண்டையோ வெல்லத்துல கலந்தது விநாயகர் பெருமானுக்கு எப்பொழுதுமே செய்து வைங்க. இல்லம்மா நெய்வேத்தியம் செய்ய முடியலன்னு சொல்றவங்க ஒரே ஒரு வெள்ளை கட்டியாவது நெய்வேத்தியமா விநாயகர் பெருமானுக்கு வைங்க. ரொம்ப ரொம்ப பிடித்தது. பலகாரங்கள்ல அவருக்கு வெல்லம் ரொம்பவும் பிடித்தது. இப்படி நீங்க தினமும் செய்யலைனா கூட சங்கடஹர சதுர்த்தி என்று நீங்க செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி ரொம்பவும் விசேஷம். இது அன்னைக்காவது செய்யுங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக நீங்க பார்க்கலாம். இந்த வெல்லத்தை வாயில்லாத ஜீவன்களுக்கு நீங்க கொடுக்கும் பொழுது அதுகளும் பசியாரும், உங்களை துரத்தும், துன்பமும் கர்ம வினைகளும் நீங்கும். இன்பம் மட்டுமே வாழ்க்கையில நிலைத்து இருக்கும். விநாயகர் பெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்க தொட்டது எல்லாம் ஜெயமாகும். ஓம் கம் கணபதியே நமக. அருகம்புல் அந்த ஒரு ரூபாய் நாணயம் வைத்து பிரார்த்தனை பண்ணீங்கன்னா மறுநாள் அருகம்புல்லை எடுத்து நீங்க சாம்பிராணி தூபம் போடும் பொழுது கலந்து விட்டுடுங்க. வீட்டுல கண் திருஷ்டிகள் இருக்காது, ஏவல் பில்லி சூன்யம் இருக்காது. ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்த பரிகாரம். நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க, நல்ல பலன் நிச்சயம். வாழ்க வளமுடன். அனைவரும் கம் கணபதியே நமக இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி செய்வது, வெள்ளிக்கிழமை பூஜை எப்படி செய்வது, குழந்தைகள் நன்றாக படிக்க எப்படி தீபம் ஏற்றுவது, செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றுவது, வீட்டில் வேல் வழிபாடு எப்படி செய்வது, இதை பற்றிய பதிவுகள் எல்லாமே நம்ம theiveega ennangal சேனல்ல இருக்கு. ஒவ்வொன்றும் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும், தவறாமல் பாருங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.